கேரளாவில் பிரசித்திப் பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் இன்று ஜனாதிபதி திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்ய உள்ளார். இதற்காக அவர் டெல்லியில் இருந்து திருவனந்தபுரத்துக்கு விமானத்தில் பயணம் செய்தார். அதன் பிறகு அங்கிருந்து ஹெலிகாப்டரில் பத்தனம்திட்டாவில் உள்ள பிரதமம் உள்விளையாட்டு மைதானத்தில் அமைக்கப்பட்டு இருந்து ஹெலிபேட்டுக்கு சென்றார். ஜனாதிபதி திரௌபதி முர்முவை ராணுவ ஹெலிகாப்டர் அழைத்து சென்றது. திரௌபதி முர்முவின் ஹெலிகாப்டர் தரையிறங்க வசதியாக தற்காலிகமாக ஹெலிபேட் அமைக்கப்பட்டு இருந்தது. பிரதமம் மைதானத்தில் கான்கிரீட் போட்டு ஹெலிபேட் அமைக்கப்பட்டு இருந்தது. இன்று காலை 9:05 மணிக்கு திரௌபதி முர்முவின் ஹெலிகாப்டர் அங்கு பிரச்சனையின்றி தரையிறங்கியது. திரௌபதி முர்மு ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கி சென்றார். ஆனால் அடுத்த சில நிமிடங்களில் கான்கிரீட் ஹெலிபேட் திடீரென்று உள்ளே அமுங்கியது. இதனால் ஹெலிகாப்டரின் சக்கரம் கான்கிரீட் தளத்தில் சிக்கி கொண்டது. இதையடுத்து அங்கிருந்து தீயணைப்பு வீரர்கள், போலீசார் மற்றும் அதிகாரிகள் ஓடிவந்து ஹெலிகாப்டரை தள்ளி சேதமான கான்கிரீட் தளத்தில் இருந்து அப்புறப்படுத்தினர். இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக எந்த அசம்பாவித சம்பவமும் நடைபெறவில்லை. முன்னதாகவே ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஹெலிகாப்டரில் இருந்து இறங்கி காரில் பம்பை நோக்கி புறப்பட்டு சென்றார். அவரது பயணத்தில் எந்த தாமதமும் ஏற்படவில்லை.
വിഷ്വൽ നിങ്ങൾ ആ സമയത്ത് വലിച്ചു എന്ന് പറഞ്ഞു.
ഇങ്ങോട്ട് തന്നെയാണ്.
ഏതൊക്കെ സമയത്ത് വലിച്ചു?
ഏതാ അത് പെട്ടെന്ന് പെട്ടെന്ന് ക്രമീകരിച്ചോണ്ടായിരിക്കും ചിലപ്പോൾ, അറിയത്തില്ല.